அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமி தினம், அதாவது ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு, அதுவும் குரோதி வருட ஆனி மாதத்தின் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிகழக்கூடிய கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. சரியாக 7:22 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பௌர்ணமி அன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமையும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி தினத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையுமே நிதானத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுதான் உங்களுடைய வெற்றிக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பேச்சில் கோபம் தெரியலனாலும் அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண நீங்கள் முற்படுவீங்க. தொழில் வியாபாரம் வலுவாகவே நடக்கும். பண வரத்து நீங்க எதிர்பார்த்த அளவு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில கவனமாக இருப்பது அவசியம். வேறு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க சிறிது காலம் தள்ளி போடுவது சிறந்தது. அதே போல குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். எல்லோரையுமே அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் அன்பாக பழகிறது நன்மையை தருங்க. உறவினர்கள் வகையில் இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் நிம்மதியை தருங்க. பெண்களுக்கு சிக்கலான விஷயங்களை கூட சுமூகமாக முடித்து விடுவீங்க. கலைத்துறையினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகள் எதிர்காலம் தொடர்பாக அவசர முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி தீர ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபட பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னதான் சில விஷயங்கள் சாதகமான நிலைகளில் உங்களுக்கு உருவானாலும் கூட சில நேரங்களில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சில விபரீத மாற்றங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். இருப்பினும் நீங்கள் அதை கண்டு கலக்கம் கொள்ள தேவை கிடையாது. அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இல்லைங்க.
அது சும்மா ஒரு சிறிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுமே தவிர அது விரைவிலேயே சரியாகிடும். அதை நினைத்து நீங்கள் அச்சம் கொள்ளவோ குழப்பிக்கொள்ளவோ வேண்டவே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் நிதானமாக நீங்கள் கையாளக்கூடிய பட்சத்தில் பிரச்சனைகளை சுமூகமாக நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணிபுரிபவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பணிகள் ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். சில நேரங்களில் பணியில் சில அழுத்தங்கள் காணப்படலாம். இல்லை பணி இடத்துல சக பணியாளர்கள் மத்தியில் ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா ஒரு சில விவாதங்கள், வாக்குவாதங்கள் இது போன்ற ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு உருவாகலாம். அந்த மாதிரி உருவாகும் போது நீங்கள் அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பணியிட சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலையை உண்டு பண்ணுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. பணி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ரகசியத்தையுமே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்கிட்டேயோ நண்பர்கள் மத்தியிலையோ அல்லது சக பணியாளர்கள் மத்தியிலையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ குடும்ப விவகாரத்தையோ உங்களுடைய நண்பர்களிடத்தையோ அப்படி இல்லைன்னா சக பணியாளர்கள் மத்தியிலேயோ யார்கிட்டயோ உறவினர்கள் மத்தியில் கூட சரி நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கே வினையாக முடிவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷம் நிறைந்த ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்பு அந்யோன்யம் உங்களுக்கு இருக்க செய்யும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதீத அளவில் மகிழ்ச்சிகள் உண்டாக பெறும். சின்ன சின்ன கலக்கங்கள் வந்து மனதில் தோன்றி உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தலாம். இருப்பினும் அதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம். அதை அப்படியே விட்டுவிடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்லையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையே அனைத்து இடத்துலையுமே உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவ்வப்போது திடீர் வீண் அலைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டு குறையலாம். அதே மாதிரி இடமாற்றம் உண்டாக பெறலாம். கேட்ட பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்தில் தலையிட வேண்டியும் இருக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியுங்க. அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப்பெறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நாட்டம் உண்டாகலாம். போட்டிகள் நீங்க பெறும். சக மாணவர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் இந்த காலகட்டத்தில் மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடு பட வேண்டியதாக இருக்குங்க.
அதனால் யாருக்குமே வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பதே சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே எந்த வித வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக முடிந்துவிடும். அதே மாதிரி வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுதுங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது முன்னேற்றமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கு. உங்களுக்கு லாபமும் நீங்க எதிர்பார்த்த வண்ணம் இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்துல சில நேரங்கள்ல வேலை பளு குறைவால பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியுடன் நீங்கள் காணப்படுவீங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பணியிட மாற்றம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கம் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்மாறையாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது உங்களுடைய பௌர்ணமி தினம் எவ்வாறு வானத்தில் பிரகாசமாக ஒளி வீசுகிறதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரகாசத்தை கொண்டு வர வகையில் அமையப்பெறுகிறது. கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நிலைகளையே உருவாக்குகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் பெரும்பாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீங்க. அனைத்து நிலைகள்லையுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால எந்தவித அச்சமோ பயமோ நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள தேவை கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலில் முன்னின்று செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியே கிடைக்கப்பெறும். சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இழுபறியாகலாம், இல்லை கால தாமதங்கள் ஆகலாம். ஆனால் அது வந்து ரொம்ப நாளைக்கு ரொம்ப காலத்திற்கு ஆகாது. ஒரு குறுகிய நாட்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு கால தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர இழுபறியாக அமையுமே தவிர உங்களுக்கு சீக்கிரமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் ஒரு முடிவு எட்டிவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சுபிக்ஷமாக அமைய பெறப்போகிறது. குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய பணியிடத்துலையும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதி குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பௌர்ணமி தினத்திற்கு பிறகு அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை நீங்கள் ஒரு நல்ல செயல்களுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழிலை முன்னெடுக்கிறீங்க, ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா அதற்கான நேரமாக இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏதேனும் கடன் உதவி பெற போகிறீங்க, வங்கி கடன் நீங்கள் இது பண்ணணும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு அனைத்து வகைகள்லையுமே சாதகமான நிலையை மட்டும் உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள நேரமாக அமையப்பெறுங்க. இந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் முயற்சிகளை உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு நான் சொல்லணும். இதுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து வணங்கி வர சகல தோஷங்களும் நீங்கும், இழந்த சொத்து மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். கனகதாரா சோஸ்திரம் சொல்லி மகாலட்சுமியை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் தீரும், பணவரத்து அதிகரிக்கும்.